நேயர்களே, திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் சங்க அரங்கத்துக்கு வந்திருக்கிறோம். பாருங்க, டெல்லியிலிருந்து நம்முடைய திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் சங்க தலைவர் மதிப்புக்குரிய அண்ணன் KM Subramaniya அண்ணன் இருக்காங்க, பொதுச் செயலாளர் திருக்குமார் அண்ணன் இருக்காங்க, செயற்குழு உறுப்பினர் அண்ணன் ஃபேஷன் நீட்ஸ் ராமு அண்ணன் இருக்காங்க, செயற்குழு உறுப்பினர் திரு மேலி செல்வம் இருக்கிறாரு, பரமசிவம் அண்ணன் இருக்காங்க, டீயினுடைய உறுப்பினர் ஜின்ஜின் வாலா, அதாவது சுனில், செயற்குழு உறுப்பினர் டெக்னோ ஸ்போர்ட்ஸுடைய MD, நம்முடைய டீயினுடைய இணை செயலாளர் திரு குமார் துரைசாமி, அவங்கெல்லாம் இருக்கிறாங்க. வாங்க, டி தலைவர் அண்ணன் KM Subramaniam அவர்கள்ட்ட பேசுவோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
பாரத் டெக்ஸ் இந்த பிரம்மாண்டமான இந்த கண்காட்சியில நம்முடைய திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் நிறைய கலந்துருக்காங்க. நேற்றைய தினத்துல நம்முடைய பிரைம் மினிஸ்டர் இதை வந்து தொடங்கி வச்சாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா பயங்கர ஒரு க்ரௌடு, எங்க பார்த்தாலும் தொழில்துறையினர் ஒரு ஆர்வமான ஒரு முகத்தோட இந்த கண்காட்சி முழுக்க பயணிக்கிறாங்க. உங்களுடைய கருத்துரை?
மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களோட 20 ஆண்டு கால விஷன் இது. அதாவது 5Fனு அவரோட விஷன் வந்து farm to factory, factory to fashion, fashion to foreign அது அவரோட விஷன். அது இது வந்து திருப்பூர்லேருந்து கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 60 பேர் இதில் கலந்துருக்கிறோம். இது ஒரு இந்தியாவில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு காட்சி அரங்கம் இது. நாங்கள் வந்து வெளிநாட்டில் தான் இதெல்லாம் பார்த்துருக்கோம். இன்றைக்கி இந்தியாவில் வந்து இதை பார்க்குறதுங்கிறது மகிழ்ச்சியாகவும் ஒரு பெரிய நிகழ்வாகவும் பார்க்குறோம். இது ஆண்டுதோறும் நடைபெற வேண்டும். இது வந்து எங்களுடைய இறக்குமதியாளர் அனைவருக்கும் இந்த தகவல் அவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டு இந்த குறிப்பிட்ட மாதத்தில் குறிப்பிட்ட நாளில் இது நடக்க வேண்டும் என்ற எங்கள் ஏற்றுமதியாளர் சங்கத்தினுடைய விருப்பம் இது. இதை வந்து அரசுக்கு நாங்கள் தெரியப்படுத்திருக்கோம். கண்டிப்பாக இது வந்து ஆண்டுதோறும் இது சிறப்பாக செயல்பட்டு எங்களது இறக்குமதியாளர் ஏற்றுமதியாளரையும் சந்திக்கும் ஒரு நிகழ்வாக நடக்கும்.
அதாவது திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் சங்க வரலாற்றில் வந்து இது மாதிரியான ஒரு அரங்கம் அமைப்பு, இது மாதிரி ஃபேரில் கலந்துக்கிறது, நீங்கள் தலைவராக இருக்கும் பொழுது இப்படி ஒரு நடக்கிறது, இதை குறித்து நீங்கள் என்ன உணர்றீங்க? ஏன்னா ஒரு உலகளாவிய ஒரு ஃபேர் இது.
டெக்ஸ்டைல் மினிஸ்டர் வந்து ரொம்ப வந்து ஒரு என்தூசியாஸ்டிக்காக அதை வந்து ஒவ்வொரு நிகழ்ச்சியும் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஃபேரை பொறுத்தளவுக்கு அவர் வந்து 2 ஆண்டுகளுக்கு முன்னே வந்து அவர் வந்து முடிவு பண்ணி இந்த மாதிரி ஒரு நிகழ்வு வந்து நம்ம இந்தியாவில் பண்ணணும் அப்படிங்கிறத பேசினாங்க. அவருடைய விஷன் வந்து இன்னைக்கு நினைவாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. மிகவும் நல்ல ஒரு மகிழ்ச்சியாக தருணமாக.
டீயினுடைய பொதுச் செயலாளர் திரு திருக்குமரன் சார், உங்களுடைய கருத்துரை என்ன? பாரத் டெக்ஸ்.
வணக்கம், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இங்க திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்க தலைவர் மதிப்புக்குரிய திரு KM Subramaniam சொன்னது போல இது மிகப்பெரிய பிரம்மாண்டமான கண்காட்சி, டெக்ஸ்டைல் கண்காட்சி. இது வந்து 20 லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டில் நடக்குது. நாட் இங்கே மட்டும் இல்லை, அதாவது பிரகதி மைதான் இல்லாமல் யஷ்வபூமிலையும் நடக்குது, அங்கேயும் நடக்குது. அங்கே அக்சசரிஸ் இதுக்கெல்லாம் அங்கே நடக்குது. ஸோ இது மிகப்பெரிய வாய்ப்பு. ஏன்னா ஃபஸ்ட் டைம் இந்தியாவில் இவ்வளோ பெரிய மேட்சிக் ஃபேருக்கு இணையாக இந்த ஃபேரை நடத்துகிறாங்க. அதுக்கு மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுக்கும் மாண்புமிகு ஜவுளி மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். இது திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கம் இதுலேருந்து ஒரு 60 உறுப்பினர்கள் இங்கே கலந்துக்கிறோம். இது மிகப்பெரிய வாய்ப்பு. இது வர்த்தகத்துக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக இது அமையும்னு நம்புகிறோம்.
மிக்க மகிழ்ச்சி. இணைச் செயலாளர் திரு குமார் துர்சாமி, உங்களுடைய கருத்துரை சொல்லுங்க.
புதுதில்லியில் இது வந்து ஒரு மத்திய அரசாங்கத்தின் புதிய முயற்சியாக துவங்கப்பட்டிருக்கக்கூடிய பாரத் டெக்ஸ் வந்து மிக பிரம்மாண்டமான ஒரு அளவில் நடந்து கொண்டிருக்கிறது.
கொஞ்சம் சத்தமா.
நேற்றைக்கு காலையில் வந்து மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் இந்த கண்காட்சியை துவக்கி வைத்து பேசினார்கள். அவர்களின் கனவான அந்த 5F அப்படின்ற ஒரு கோட்பாடு, 5F அப்படின்றது வந்து என்னது, farm to fibre, fibre to factory, factory to fashion, fashion to foreign அப்படின்ற அந்த ஒரு விஷன் காரணமாகத்தான் இந்த பாரத் டெக்ஸ் அமைந்திருக்கிறது. கிட்டத்தட்ட 20 லட்சம் சதுரடியில் ஏராளமான அரங்குகள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. நாடு முழுவதும் ஜவுளித்துறையில் இருக்கக்கூடிய பல்வேறு துறைகளை சார்ந்தவர்கள் இங்கே அரங்குகளை அமைத்திருக்கின்றார்கள். திருப்பூரிலிருந்து மட்டும் 60 ஏற்றுமதியாளர்கள் இங்கே அரங்குகளை அமைத்திருக்கிறார்கள். இது வந்து எங்களுக்கு இறக்குமதியாளர்களை சந்திக்கும் ஒரு இடமாக தாண்டி இங்கே பல புதிய நுட்பங்கள், பல புதிய துணி ரகங்கள், நூல் வகைகள் மற்றும் இங்கே வந்து பல அரங்குகள் வந்து குவிக்கப்பட்டுள்ளன. அவற்றையெல்லாம் பார்த்து நாங்களும் வந்து புதிதாக மார்க்கெட்டில் என்ன வந்திருக்கு அப்படின்றத தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாகவும் இது அமைந்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இது நிச்சயமாக எல்லாருக்கும் வந்து ஒரு பயனுள்ளதாக, அதாவது எங்களுக்கு இறக்குமதியாளர்களை அடையாளம் காணுவதை தாண்டி புதிய நுட்பங்கள் என்ன இந்த தொழிலில் வந்திருக்கு, புதிய ஃபேப்ரிக் என்ன வந்திருக்கு, புதிய யான் என்ன வந்திருக்கு, அக்சசரிஸில் என்ன புதுமைகளை புகுத்தி இருக்கிறார்கள், அவற்றை வந்து எளிதாக நாங்கள் பெறுவதற்கான வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த கண்காட்சி அமைந்திருப்பதாகவே சொல்லலாம்.
நிர்வாக இயக்குனர் திரு ராமு,
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் சொன்ன மாதிரி இந்த எக்ஸிபிஷன் வந்து ஒரு 20 லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டில் பிரம்மாண்டமாக நடந்துட்டு இருக்கு. இப்போது ஃபேப்ரிக்கு, யானு இப்போது நம்ம எக்ஸிபிட் பண்ணுறோம். அண்ட் we are also நம்ம பையராகவும் போய் யான், ஃபேப்ரிக் எல்லாம் சோர்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு சீனிக்காக இருக்குது. இது வருஷம் வருஷம் நடக்கும்னு எதிர்பார்க்குறோம். Thank you.
செயற்குழு உறுப்பினர் திரு மேக் அவர்கள் பேசுவார். இந்த பாரத் டெக்ஸ் கண்காட்சி.
அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நாம் அமர்ந்திருப்பது வந்து இந்தியா நெட் ஃபேர் திருப்பூர் எக்ஸ்போர்ட் அசோசியேஷனோட பூத்து. இது நம்ம சேர்மன், ஹானரரி சேர்மன் சக்திவேல் அண்ணாவும் நம்ம பிரசிடென்ட் KM சுப்பண்ணாவும் அனைத்து ஆஃபீஸ் பேரர்களும் முடிவு செஞ்சு இங்கே ஒரு அருமையான ஒரு பூத்தை நம்ம நிகழ்ச்சி பண்ணியிருக்கோம். இது வந்து நம்மளுடைய திருப்பூர் எக்ஸ்போர்டேஷன் அசோசியேஷனோட கம்ப்ளீட் நம்ம இண்டஸ்ட்ரி கிளஸ்டரோட சிறப்புகளை பூரா இதுல ஷோகேஸ் பண்ணியிருக்கோம். இதுல நீங்க பாத்தீங்கன்னா நம்ம என்னென்ன பண்ணியிருக்கிறோம் இத்தனை வருஷத்துல, நம்ம wind power, solar power, ESG, zero liquid discharge இத்தனையும் வந்து இண்டஸ்ட்ரியில இங்க திருப்பூர்ல இருந்து நம்ம மற்ற எக்ஸ்போர்ட் வர்றவங்களுக்கு எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு எல்லாம் காமிக்கிறதுக்காக இவ்வளோ ஒரு அருமையான ஸ்டாலை நம்ம நிறுவியிருக்கோம். அதுக்கு வந்து நான் சுப்பண்ணாவையும் சேர்மன் சக்திவேல் அண்ணாவையும் ரொம்ப நன்றியா தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
நேயர்களே, திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் சங்கத்தினுடைய சிறப்பு விருந்தினர் மதிப்பிற்குரிய சகோதரர் அருண் ராமசாமி அவர்கள் பேசுவாங்க.
ஆமாம், அருண் ராமசாமி.
அருண் ராமசாமி.
Thank you. வணக்கம். இப்போ நாம் மேக்கண்ணா சொன்ன மாதிரி நம்ம உட்காந்துருக்கிறது டி அண்ட் ஐகேஎஃப்னுடைய இந்த பூத்தில். இதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமைச்சு நம்ம எல்லாத்துக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து இங்கே எல்லாத்தையும் நம்மளை கூட்டிகிட்டு வந்து காமிச்சு பார்ட்டிசிபேட் பண்ண வச்சு நம்மளை பெருமிதப்படுத்தின இந்த சங்கத்துக்கும் தலைவர் சுப்பு அண்ணனுக்கும் திருக்குமரன் அண்ணனுக்கும் எங்கள் தலைவர் சக்திவேலையா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, நிறையா ஓப்பனிங் இருக்குது, நிறையா எந்த அளவுக்கு நம்ம காம்பீட் பண்ணணும் அப்படிங்கிறத இங்கே வந்து பார்க்கும்போது உங்க எத்தனை பேர்த்து கூட நம்ம காம்பீட் பண்ண வேண்டியது இருக்குங்கிறது தெரியுது. இப்போ ஒரு மீட்டிங் ஒன்று ஆர்கனைஸ் பண்ணோம் எம்எம்எஃப்க்கு. நாமளும் பண்ணுறோம், நாமளும் திருப்பூரில் எம்எம்எஃப் நிறைய பண்ணிகிட்டு இருக்கோங்கிறத பெருசாக சொல்லியிருக்கோம். நிறைய பேர்த்துக்கு அது ரீச் ஆகிருக்கு. இது வந்து டெஃபினட்டாக பெரிய லெவலில் ரீச் ஆகி நாமளும் எம்எம்எஃப்ல பெருசாக பண்ணுவோங்கிறது கான்ஃபிடென்ட் இருக்குது. யார் வர முடியுமோ சீக்கிரம் வந்து அந்த ஃபேரை பாருங்கள். 3500 பார்ட்டிசிபென்ட்ஸ் இருக்காங்க. கிட்டத்தட்ட 10,000 பேர்த்துக்கு மேலே பார்ட்டிசிபென்ட்ஸே இருக்காங்க. மீதி அப்போ வர்றவங்க எத்தனை பேர்னு மட்டும் கணக்கு பண்ணி பாருங்கள். ஒரு திருவிழாவில் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் நிறையா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. Thank you.
நன்றி நேயர்களே.